காவடி எடுத்துட்டு முன்னாடி நடந்து போறவங்கெல்லாம் முன்னாடியே போயிட்டாங்க. இந்த பஸ்ஸு வர்றேன்னு சொல்லிச்சு, இன்னும் ஆளையே காணமே. மாலா, நீ எதுக்கும் பால் குடத்தை எடுத்துட்டு ரெடியாயிரு மாலா. பஸ்ஸு வந்தோடனே நம்ம டக்குன்னு கிளம்பலாம், இல்லாட்டி பசங்க நமக்கு முன்னாடி போயிருவாங்க மாலா.
ஆண்டி ஆண்டி, அங்க பாருங்க ஆண்டி, நம்ம கோயிலுக்கு போறதுக்கு பஸ் வந்துருச்சு ஆண்டி. அம்மா சீக்கிரமா போய் குடத்தை எடுத்துட்டு வாங்கம்மா.
அக்கா என்னக்கா இது, இவ்வளோ பெரிய பஸ்ஸுக்கு சொல்லியிருக்கீங்க, இத்தனை பேரா நம்ம முருகன் கோயிலுக்கு போக போறோம்? டிரைவர் தம்பி, கொஞ்சம் பஸ்ஸை பின்னாடி எடுத்து நிறுத்துங்க தம்பி. இந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் தைப்பூசத்துக்கு முருகன் கோயிலுக்கு வர்றதுக்கு தான் நம்ம பஸ்ஸை வர சொல்லியிருக்கோம். நீ சீக்கிரமா போய் சட்டு புட்டுன்னு பால் குடத்தை எடுத்துட்டு வா. நான்சி, உங்க அம்மா கிட்ட சொல்லி மற்றவங்க கிட்டயும் சொல்ல சொல்லு நான்சி. நானும் உள்ள போய் பால் குடத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். கீதா, கீதா, அம்மா எல்லாரும் கோயிலுக்கு கிளம்புங்க. பானு, மீனா, முருகன் கோயிலுக்கு போறவங்க எல்லாரும் பால் குடத்தை எடுத்துட்டு சீக்கிரமா வந்து பஸ்ஸில் ஏறுங்க. அக்கா, அக்கா, நான் எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா, பஸ்ஸில் இருக்கேன், வாங்கக்கா.
அக்கா பால் குடத்தை எடுத்து பார்த்து ஏறுங்கக்கா. பஸ் குலுங்காம மெதுவா தான் போகும். இருந்தாலும் நீங்க குடத்தை கீழே எல்லாம் வைக்க கூடாதுக்கா, மடியிலேயே வச்சுக்கோங்க, அப்பதான் சிந்தாம வரும்.
கீதா, கோயிலுக்கு லேட்டாச்சுமா, தேங்காய் பழம் வெத்தலை எல்லாம் அங்கே போய் வாங்கிக்கலாம். நீ அம்மாவை கூப்பிட்டு சீக்கிரமா வாமா. என்ன தம்பி 8 மணிக்கு வர சொன்னா இப்படி 8:30 மணிக்கு வந்திருக்க?
என்னக்கா பண்ண சொல்றீங்க? காலையில 5 மணில இருந்தே முருகன் கோயிலுக்கு தான் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பயங்கர கூட்டம்க்கா இன்னைக்கு.
மீனா, இங்க பண்டி அம்மா வண்டியிலேயே போயிட்டோம்னா அவங்களோடய திரும்பி வந்துடலாம் மீனா. இல்லாட்டி நமக்கு பஸ்ஸே கிடைக்காது பார்த்துக்கோ இன்னைக்கு. மாலா, பால் குடத்தை கீழே வைக்காம இப்படி கையில கெட்டியா புடிச்சுக்கோ. பாலை சிந்தாம முருகனுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். நான் கெட்டியா புடிச்சுக்கிறேன்க்கா. டிரைவர் தம்பி, இருந்தாலும் நீ கொஞ்சம் மெதுவாவே ஓட்டுப்பா. பாலை தைப்பூசத்துக்கு சிந்தாம கொண்டு போய் நம்ம முருகனுக்கு சாத்தணும். என்னக்கா இது, பண்டியும் சிண்டுவும் நடந்தே போயிட்டாங்களா?
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி. முருகா, இந்த டைம் நாங்க எல்லாரும் நல்லா பாஸ் ஆயிரணும். பண்டி அண்ணா, தைப்பூசத்தன்னைக்கு எதுக்குண்ணா இப்படி வருஷம் வருஷம் காவடி எடுத்துட்டு முருகன் கோயிலுக்கு நடந்தே போறோம்? டே சிண்டு, முருகன் நல்லா சக்தி வாய்ந்த கடவுள்டா. நம்மள மாதிரி சின்ன பசங்களுக்கு நம்ம கேட்ட வரத்தை கொடுப்பாரு. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, அங்க பாருங்கண்ணா, நம்மள மாதிரியே நிறைய பேர் காவடி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கண்ணா. ஆமாண்டா சிண்டு, நீ போன வருஷம் மறந்துட்டியா? லட்சக்கணக்கான பேரு தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு இப்படி தாண்டா போவாங்க. அண்ணா, எனக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்குண்ணா, பிளீஸ்ண்ணா, கொஞ்ச நேரம் கீழே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமாண்ணா? நீ என்னை விட சின்ன பையன் இல்ல, அதனாலதான் உனக்கு கால் வலிக்குது. எனக்கெல்லாம் சுத்தமா கால் வலிக்காது. நீ இங்கேயே உட்காந்துட்டு இரு, நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், சரியா? வேற எங்கேயும் எந்திரிச்சு போக கூடாதுடா. 4-5 கிலோமீட்டருக்கு மேல நடந்து வந்துட்டோம். எனக்கு கொஞ்ச நேரமாவே கால் வலிக்குது. இந்த பண்டி அண்ணாக்கு மட்டும் வலிக்கவே வலிக்காதா? டே சிண்டு, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டியா? சரி வா, இப்ப நடந்து போலாம் வாடா.
அக்கா பாத்தீங்களா, இப்பதான் ஒரு கூட்டம் மேல போயிருக்குது. அதுக்குள்ள பஸ்ல யாரோ நிறைய பேர் வர்ற மாதிரி இருக்குதுக்கா. தைப்பூசம்னா சும்மாவா?
டிரைவர் தம்பி, அப்படியே பஸ்லயே மலையை ஒரு 4 தடவை சுத்திருங்க.
இது நல்லா இருக்குதே மாலா, நம்ம கீழே இறங்கி மலையை சுத்தி வரணும். நீ என்னடானா பஸ்லயே 4 ரவுண்டு சுத்த சொல்லிட்டு இருக்கியே.
அக்கா பரவாயில்ல விடுங்க, நான் ஒரு 3 தடவை சுத்திடுறேன். நீங்களும் கீழே இறங்கி நடந்தே 3 தடவை சுத்திட்டு வாங்கக்கா.
என்னக்கா இது, பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே பஸ்லயே உட்காந்துட்டு மலையை 3 தடவை சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை விடு, பஸ்ஸில் இருக்கிற கூட்டத்தை பார்த்தா எப்படி 50-60 பேர் இறங்கி வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீ வியாபாரத்தை முதல்ல நல்லபடியா பாரு. கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னு விலையை ஜாஸ்தியா சொல்லிக்கிட்டு இருக்காத. கோயில்கிட்ட கடை வைக்கிறது நம்ம நியாயமா நடந்துக்கணும்.
அக்கா வண்டியை நிறுத்திட்டேன். ஒவ்வொருத்தரா மெதுவா பால் குடத்தை எடுத்துட்டு கீழே இறங்குங்கக்கா. டோரை நானே திறந்து விடுறேன், பார்த்து குடத்தை எடுத்துட்டு கீழே இறங்குங்க.
தம்பி, செருப்பை நாங்கள் எல்லாரும் பஸ்ஸுக்குள்ளேயே விட்டுக்கிறோம்ப்பா. கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சு வந்து இதே பஸ்ஸில் தானே வரப்போகிறோம். அதனால செருப்பு வந்து பஸ்ஸுலேயே இருக்கட்டும். அக்கா என்னக்கா இது, நம்ம பசங்கள்லாம் ஒருவேளை நமக்கு முன்னாடியே வந்து மலை ஏறிட்டாங்களா? கீழே யாரையும் காணுமேக்கா.
அக்கா வாங்க, நம்ம கிட்ட தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் செட்டு 100 ரூபாய் தான்க்கா. நம்ம கிட்ட வாங்கிட்டு போங்க வாங்க. அக்கா என்னக்கா, பால் கூட வேணுமா பன்னீர் கூட வேணுமா? எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கடைக்கு வாங்கக்கா.
மாலா, நம்ம பசங்க வர்றதுக்கு முன்னாடி மலை ஏற வேண்டாம். அவங்க வந்த உடனே அவங்கள முன்னாடி அனுப்பிச்சிட்டு நம்ம பின்னாடி போவோம். அது வரைக்கும் இங்கேயே காத்துட்டு இருக்கலாம் மாலா. கீதா, கீதா, கொஞ்சம் பஸ்ஸை விட்டு சீக்கிரமா இறங்கி வந்து சாமிக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிரு கீதா. பரவாயில்ல, மலையடி வாரத்திலே எல்லா கடையும் இருக்கு நமக்கு வசதியா. அக்கா, மற்றவங்கெல்லாம் மலையை சுத்தி வரேன்னு போயிருக்காங்க அக்கா. நான் போய் பசங்க காலில் தண்ணி ஊத்துறக்கு குடத்தோட வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க 2 பேரும் இங்கேயே நில்லுங்கக்கா. அப்படியே தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துரு, மாலை மறந்துடாத.
வாங்கம்மா, உங்களுக்கு என்ன பால் கூட வேணுமா பன்னீர் கூட வேணுமா இல்லை என்ன வேணுமா?
பால் குடம் எல்லாம் வேணாங்க்கா, நாங்கள் கொண்டு வந்துட்டோம் வீட்டில இருந்தே. எனக்கு ஒரு குடம் தண்ணி மட்டும் கொடுங்க. நடந்து வர்றவங்க காலில் ஊற்றணும்ல. ஒரு குடம் எவ்வளோங்க்கா?
முருகனை பார்க்கறக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்க, அதுக்கு போய் காசு கேட்பம்மா? நீங்கள் இலவசமாகவே எடுத்துக்கோங்கம்மா, காசெல்லாம் ஒன்றும் தர வேண்டாம். அந்த முன்னாடி இருக்கிற குடத்துல எல்லாம் தண்ணி தான் பிடிச்சி வச்சிருக்கோம், குடத்தை மட்டும் திருப்பி கொடுத்துட்டு போயிருங்க.
பரவாயில்லையே, தண்ணிக்கு காசு கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. சரி, இங்கேயே தேங்காய் வாங்கிக்கலாம். அக்கா, தேங்காய் ஒரு 2 செட்டு கொடுத்துருங்கக்கா. எவ்வளோக்கா? நல்ல தேங்காயா பார்த்து நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
வாங்கம்மா, சாமிக்குன்னு வச்சிருக்கிறது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கு நீங்களே ஆட்டி பார்த்து எடுத்துக்கோங்க.
எனக்கு கலரை பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது, ஆட்டி பார்த்து தான் கண்டுபிடிப்பேன். தண்ணி எது நல்லா ஆடுதோ. என்னக்கா இது, தேங்காய் ரொம்ப சிறுசாக இருக்குது, இது ரொம்ப முத்தலாக இருக்க மாதிரி இருக்கே, இது ஏதோ காய் வெளியில் வந்த மாதிரி இருக்கு. ஆ, இது நல்லா இருக்கு. இது ஒன்று எடுத்துக்கிறேன், இதையும் ஒன்று எடுத்துக்கிறேன். மொத்தமாக ஜோடி 40 ரூபா போட்டுக்கோங்க.
அதிகமாக சொல்லுவேனா, 45 ரூபாயா கொடுத்துக்கோங்க. இதோ பக்கத்தில் வாழைப்பழம் இருக்கு பாருங்க, அங்கேயே எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுறது, போன வருஷம் எல்லாம் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் ஒரே கடையிலேயே கிடச்சிச்சு. இந்த வருஷம் ஏதோ சங்கங்கிறாங்க.
அக்கா நீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அக்கா, வாழைப்பழம் 2 சீப்பு கொடுங்கக்கா சாமிக்கு.
நீயே பார்த்து உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோமா, எல்லாம் நல்லதுதான். இப்போ மேலே போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போங்க. இப்பதான் ஒரு கூட்டம் மேலே போயிருக்குது. அவங்க கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் போனீங்கன்னா சரியா இருக்கும்.
2 டசன் எடுத்திருக்கீங்களா? மொத்தமாக 150 ரூபாய் ஆச்சுமா. 150 ரூபாய் ஆச்சாக்கா? சரிக்கா, நாங்கள் மேலே போயிட்டு வந்து பணம் தர்றோம். பஸ்ஸில் வச்சுட்டு வந்துட்டோங்க்கா. அதுதான் அக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி பசங்க காலில் தண்ணி ஊற்றுறக்கு குடத்துல தண்ணி வாங்கிட்டேன். மாலை மட்டும் வாங்கினா போதும்க்கா. தேங்காய் பழம் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன், இங்கேயே வாங்கிடுறேன். மீனா நல்லா இருக்கியா? சரி, விநாயகருக்கு ஒரு மாலை, முருகனுக்கு ஒரு மாலை, 2 மாலையா கொடுத்துரு. கீதா, மேலே ஆஞ்சநேயர் இருப்பாரு, அவருக்கு ஒரு மாலை வாங்கிரு கீதா. 3 மாலையா கொடுத்துரு. நல்ல ரோஜா பூ மாலையா கொடுமா. என்னது இது, பார்க்கறதுக்கு கொஞ்சம் பழசு மாதிரி தெரியுதே, என்னம்மா இது?
அக்கா, நேற்று நைட்டுல இருந்து கடை போட்டதுல பூ வாடின மாதிரி இருக்குக்கா. உங்களுக்கு அது வேண்டானா? இங்க மேலே ஃப்ரெஷ்ஷா இப்பதான்க்கா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தது. இதுல இருந்து 3 மாலையா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு மாலை 100 ரூபாய்க்கா, 3 மாலைன்னா 300 ரூபாய் ஆச்சு.
என்ன பண்ணுறது, விசேஷம்னா தான் நீங்கள் விலை வச்சு கொடுக்குறீங்க, சாமிக்கு வாங்காமல் இருக்க முடியுமா? சரி, இந்த மாலை 3 எடுத்துக்கிறேன், நீ 250 ரூபாயா போட்டுக்கோ.
அக்கா, இந்த பக்கம் இருக்கிறது தாமரை மாலைக்கா. அது ஒன்று 250 ரூபா பார்த்துக்கோங்க. இதுல கம்மி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ஒன்றும் கட்டாதுக்கா.
250 ரூபாயா? சரி, இந்த ரோஜா பூவாவது ஒரு 2 எடுத்துக்கிறேன். சரியா, இதுக்கெல்லாம் காசு போடாத. மொத்தமாக 400 ரூபாய் தான் ஆச்சு. நாங்கள் மேலே போயிட்டு வந்து கொடுக்குறோம்.
சரிங்கக்கா, நீங்க போயிட்டு வந்தே 400 ரூபாய் கொடுங்க. அக்கா, மறக்காம கூடையே கொடுத்துட்டு போயிருங்கக்கா. வர்றவங்கெல்லாம் கூடையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடுறாங்க.
மாலாக்கா, அங்கே பாருங்க, நம்ம பசங்க நடந்து வந்துட்டு இருக்காங்கக்கா.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி. பண்டி அண்ணா அங்க பாருங்க, எங்க அம்மா பெரியம்மா எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. பெரியம்மா பாத்தீங்களா, நாங்க எல்லாரும் சூப்பரா நடந்தே வந்துட்டோம் பெரியம்மா.
கீதா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? பசங்க ரொம்ப தூரத்துல நடந்து வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கால் வலிக்கும். அந்த தண்ணி எடுத்து அவங்க காலில் ஊத்துமா.
அண்ணா என்னண்ணா இது, நம்ம கால்ல எதுக்கு நான் தண்ணி ஊத்துறாங்க? காலை கழுவிட்டு மேல போக சொல்றாங்களாண்ணா? அதுவும் ஒரு காரணம் தாண்டா சிண்டோ. ஆனா நம்ம செருப்பு கூட போடாம ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வர்றோம் இல்லையா, அதனால நமக்கு கால் வலிக்காம இருக்கறதுக்காக இந்த தண்ணியை ஊத்துறாங்க. இது நமக்கு மட்டும் இல்லடா, நடந்து வர்ற எல்லாத்துக்கும் கீழே இந்த மாதிரி ஊத்துவாங்க. நல்ல வேலைண்ணா, எங்க அம்மாவும் பெரியமாவும் முன்னாடியே வந்து நின்னாங்க. இல்லாட்டி நமக்கு ஊத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லடா சிண்டோ, இங்க மலையடிய வாரத்துல இருக்கிறவங்க நடந்து வர்றவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க கால்ல தண்ணி ஊத்தி தான் மேல அனுப்புவாங்க. அம்மா என்னம்மா நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் முன்னாடி போங்கம்மா, நாங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறோம்.
டேய், காவடி தூக்கிட்டு போறவங்க தாண்டா முன்னாடி போகணும். நீங்க 2 பேரும் முதல்ல பார்த்து சூதானமா மேலே போங்க. நாங்கள் அப்படியே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்துடுறோம். பார்த்து ஜாக்கிரதை.